திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் 11வது திருப்பதிகம். பண் இந்தளம். தலம் திருப்பூவணம். திருச்சிற்றம்பலம். திருவுடையார் திருமால் அயனாலும் உருவுடையார் உமையாளை ஓர்பாகம் பரிவுடையார் அடைவார் வினை தீர்க்கும் புரிவுடையாருரை பூவனம் ஈதோ. எண்ணியிருந்து கிடந்தும் நடந்தும் அண்ணலேனா நினைவார் வினை தீர்ப்பார் பண்ணிசையார் மொழியார் பலர் பாட புண்ணியனாருரை பூவனம் ஈதோ. தெள்ளிய பேய் பல பூதம் அவற்றோடு நள்ளிருள் நட்டம் அது ஆடல் நவின்றோர் புள்ளுவராகும் அவர்க்கு அவர்தாமும் புள்ளுவனாருரை பூவனம் ஈதோ. நிலனுடை மான்மறி கையது தெய்வ கணலுடை மாமழு ஏந்தியோர் கையில் அனலுடையார் அழகார் தருச்சென்னி புனலுடையாருரை பூவனம் ஈதோ. நடையுடை நல் எருது ஏறுவர் நல்லார் கடைகடை தோறிடுமின் பலியன்பார் துடியிடை நன்மடவாளோடு மார்பில் பொடியணிவாருரை பூவனம் ஈதோ. மின்னனையாள் திருமேனி விளங்கவோர் தன்னமர் பாகமது ஆகிய சங்கரன் முன்னினையார் புறம் மூன்றெறி ஊட்டிய பொன்னனையானுரை பூவனம் ஈதோ. மிக்கிரையே அவன் துன்மதியால் இட நக்கிரையே விரலால் இரவூன்றி நெக்கிரையே நினைவார் தனி நெஞ்சம் புக்குறைவானுரை பூவணம் ஈதோ. சீரின் மிகப் பொலியும் திருபுவனம் ஆரவிருப்பிடமா உறைவான் தனை ஊரன் உரைத்த சொல் மாலைகள் பத்திவை பாரில் உரைப்பவர் பாவம் மறுப்பரே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சுந்தரநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு பாஸ்கரபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. தம்பிரான் தோழர் நம்பியாரூரர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.